ஆடு இதுதான் கச்சைக்கட்டி பூர்வீகம். இதே காலங்காலமாக அந்த ஊரில் தான் இருந்த ஆடு இருக்குது. இப்போ நிறைய ஆடு இருந்துச்சு, இதே மிச்சம் அந்த ஊரில் இருக்கிறது இவ்வளோ தான். நாங்கள் வச்சு ஒரு ரெண்டு மூணு பேர் தான் வச்சு இதை பாதுகாப்பு பண்ணிக்கிருக்கோம். இதை விருதி மூடா விட விடாமல் வைராக்கியமாக இழுத்துக்கிட்டு தெரியுது. எங்களுக்கு அப்புறம் யார் இழுக்க போகிறாங்கன்னு தெரில. அதை இது எங்கள் எங்கள் யாருக்குன்னு எங்களுக்கெல்லாம் பிறக்காத முன்னுக்கு வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. எங்கள் தாத்தங்க, எங்கள் ஐயாவுங்க இதெல்லாம் வச்சு தலைமுறையாக இருக்குது, கொண்டுட்டு வந்து வச்சிருப்போம்.
தலைமுறை தலைமுறையாக
இப்போ நாங்கள் பாதுகாப்பு பண்ணிக்கிருக்கோம். எங்களுக்கு பின்னாடி நாலு யார் வந்து பாதுகாப்பு பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியல. இது மிச்ச ஆடுங்கிறது இது வந்து வே கொஞ்சம் வேகமானது. இது சண்டை கடாய்க்குன்னு தான் இது வரும். இது வந்து ஒரு ஒரு நான் என்ன சொல்லுவேன், நாட்டை நா நாட்டாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நாட்டாட்டில் ஒரு ஃபஸ்ட் ரகம் இது. இந்த கருப்பாடு வந்து இந்த ஊர் மட்டும்தான், கச்சைக்கட்டி மட்டும்தான், வேறு எங்கேயும் கிடையாது. மற்ற பக்கம் வேறு ஊரம் வேறு கலர் ஆடு, இந்த வெ வெள்ளை ஆடுக தான் இருக்கும், இந்த மாதிரி வெள்ளை ஆடுக தான் இருக்கும். இந்த கருப்பாடு இந்த ஊர் மட்டும்தான்.
அது பார்வையே கோவக்குறியாக இருக்கும்.
அது க கண் பார்வையெல்லாம் ஒரு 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 வெறித்தனமாகவே இருக்கும் அதுக்கு பார்வை பூராமே. இது நாற்பது நாள் குட்டியிலேருந்தே பழக்குவாங்க. வெளியேற்று மாடு மாதிரி நான் அது சின்ன வயசுலேருந்து பழகி கொண்டு வருவாங்க. இது நல்லா பழகும் இந்த ஆடுகள் நம்மளோட. நம்ம பழகணுமா கூப்பிட்டோம்னா கை கிட்ட வரேன், பிடிக்கத்தான் நம்மள அது போய் எட்ட போய்க்கிறேன். நம்ம போனோம்னா நம்ம பின்னாடி வந்துக்கிறேன், பக்கத்தில் நிற்கிற பக்கம் படுத்துக்கிறேன். சாப்பாடு நாங்கள் தான் கொடுக்குறாங்க, நாங்கள் கொடுக்குறதில்ல. கீழே கிடக்க புல், பச்சை தண்ணி.
புல்.
இது அதான் கச்சி கட்டி கருத்தாடுங்கிறது இதுதான்.
இதை வச்சுக்கிட்டு கச்சைக்கட்டி நாங்கள் கச்சைக்கட்டி வாங்கணும்னு நிறையா பேர் சொல்லுவாங்க. இது கச்சைக்கட்டில் மட்டும்தான் வாங்க முடியும். இதுக்கு குட்டியில் வாங்கிட்டு போய் எங்கிட்ட குட்டி வாங்கிட்டு போய் சண்டைக்கு வளர்க்குறாங்க.
வெளியில் எல்லா ஊருக்கும் போகுது.
வெளியில் எல்லா ஊர்லேயும் இப்போ வந்து நிறையா வெளி மாநிலத்துலலாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
பெங்களூரு, உங்களை மாதிரி திருநெல்வேலி, எல்லா ஊருக்கும் போய்கிட்டு இருக்கு.
இந்த இந்த ரெண்டு மூணு வருஷத்துலலாம் வந்து சித்தூர் ஆந்திராவிலலாம் வந்து வாங்கிட்டு போயிருக்காரு. திருநெல்வேலியில் கொடுத்துருக்கோம். திருநெல்வேலி காலேஜில் நான் அந்த ஆடு கொடுத்தேன் ஐம்பது ஆடு. இதே பந்தயத்துக்கு பெஸ்ட்டு. பந்தயத்தில் இதே மொத மொதல் ரகம் நல்லா. ஆனால் தாய்ப்பால் குடிக்க விடணும். ஒரு நாற்பது நாளில் ஒரு ஐம்பது நாள் வரையும் குடிக்க விடணும். குடிக்க விட்டுட்டு போயினா நல்லா வேகமாக இருக்கும். இதையும் போடுது. ஒரு வருஷத்துக்கு ஒரு குட்டி தான். கிடா வெட்டினதுலேருந்து ஆறு மாதம், ஆறு மாதத்துக்கு ஒரு ஈத்து கிடா வெட்டிடுச்சுன்னா. ஆனால் வருஷத்துக்கு ஒரு ஈத்து ஈனு ஒரு பத்து நாளில் குட்டி வேகம் கிடச்சிடும். ஒரு நாலு நாள் ஒரு வாரத்துக்கு தான் குட்டி கொஞ்சம் கொஞ்சம் பைய பைய நடக்கும். ஆனால் ஈண்டோடனே நடந்த ஆட்டுக்குடியே தான் எனக்கு தெரியுது. ம பகலில் ஈண்டுச்சுன்னா நைட்டு ஈண்டா காலைல அடைச்சிருவேன். பகலில் ஈண்டா ஆட்டுக்குடியே தான் பாலை குடிச்சு பொழுதுங்க தெரியும் நடந்து. ஆனால் ஒரு வாரம் பத்து நாளில் பிடிக்க முடியாமல் ஓடும். நல்லா வேகமாக இருக்கும். நாலு நாள் குட்டி இந்த குட்டி இது நல்லா வேகமாக ஓடும். இதோட வேகம் வந்து அருமையாக இருக்கும். நல்லா சூட்டு சுறுசுறுப்பாக இருக்கும். இதாக போகும். நாலு நாள் குட்டியில் எவ்வளோ வேகமாக போகுதுன்னு பாருங்கள். இதோட வேகமே இதோட ரேஞ்சே வேறு. இதுக்கு இருக்க வேகம் மற்ற ஆட்டுக்கு இருக்காது. இந்த ஊருக்கு பேர் கச்சைக்கட்டின்னு பாதுகாப்புன்றது இந்த ஆட்டு ஆடுங்கிறது ஒரு ஒரு இது கச்சைக்கட்டி பெருமை. பிறந்த ஒரு நாலு நாளையிலே கொம்பு வந்துடும்.
வேறு ஒரு நிமிஷம்.
ஒரு வாரம் பத்து நாள்ல இந்த கிடாக்கு கொம்பு வந்துடும். பத்து பதினஞ்சு நாளில் ஒரு வாரத்துக்கு பத்து நாளில் கொம்பு வந்துடும். இந்த ஒன்றுக்கு மட்டும் மோளையாக இருக்காது கிடாய்க்கு வந்து. மூளை கடாய் சில இதில் மோ வெள்ளையாட்டுகளில் மூளை கடை இருக்கும். இது மூளை கடை வராது, கொம்பு கடாயத்தை வரும்.
கச்சைட்டி ஆட்டுக்குன்றது வந்து இந்த மூலி மட்டும்தான் இருக்கும். இதே kachakatti karuppu ஒரிஜினல், kachakatti karuppu ஒரிஜினல்.
நூற்றம்பது ரூபாயில் ஆடு மேய்க்கல முந்நூற்றம்பது ரூபாய்க்கு வரையும் குட்டி விற்றேன். முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இன்றைக்கி எட்டாயிரரூவா எட்டாயிரத்தி ரூபாய்க்கு விற்கிது. நாற்பது நாள் குட்டி, நாற்பது நாள் ஐம்பது நாள் வரலாம். நாற்பது வருஷம் ஆடு மேய்க்கிறாரு.
கடா பிடிச்சிங்களா? கடாயா
நான்லாம் முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தி
அடுத்து பிடிப்பாவா?
கடா பிடிச்சி விட்டீங்களா?
வரலாம். நாற்பது வருஷம் மேய்ச்சிட்டு இருக்காரு.
சொல்லு சொல்லு.
என்ன பேசு இந்தா.
ஒரு ஆண்டு முடிய ஆடு வச்சுருக்கோம். இப்போ இப்போ அடுத்து நாங்கள் வச்சுருக்கோம். ரொம்ப மழை காலம்லாம் ரொம்ப சேதம் தேவைப்படுது. அதுக்கு நாங்கள் தாங்கி கொண்டு வர்றோம். அது அதுக்கு பூச்சி மருந்து மற்ற அது மாத்திரை இதெல்லாம் போட்டு அதை காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம். இதே எங்களுக்கு பொழப்பே. இதுதான் எங்களுக்கு இதை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதான் அதுதான் அந்த சிரமம் தான். அந்த மழை காலத்துக்கு தான் சிரமம் எங்களுக்கு. ரொம்ப வந்து நாங்கள் வந்து உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு அதை காப்பாற்றுறோம். நல்லா சில நேரம்லாம் ரொம்ப சிரமப்பட்டேன். இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதை வச்சு தான் பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கோம்.
வேறு பொழப்பே எங்கள்கிட்ட இல்லை. இதுதான் ஒன்று விற்கிற நேரம் அதுதான், அதைத்தான் செலவழிவுக்கு வச்சுக்கிட்டு சாப்பாடு அன்றைக்கி பிள்ளைகளை படிக்க வைக்க கொள்ள விலை அவ்வளோதான். ஒரு நாலாயிரத்துலேருந்து ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் முடியும், அவ்வளோதான் போய்கிட்டு இருக்குது. அது அது மூணு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா விற்றாச்சு. அதை வச்சு தான் நாங்கள் செலவு, சாப்பாடு செலவு, வீட்டு செலவு எல்லாத்துக்குமே. ஒரு வருஷம் வளர்த்துட்டாங்கன்னா நல்லா வீரியம் கிடைக்கும். சண்டைக்கு வந்து போர்ஸாக ரெண்டு பிடுங்கு பிடிங்கிடணுங்க கொம்பை ரெண்டு. நல்லா பேரும் வாங்கியிருக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவில். நல்லா இந்த கரு கரு கருப்பாடு வந்து நல்லா பேர் வாங்கியிருக்கு, இருந்து நல்லா பேர் வாங்கியிருக்கு.
இங்கிட்ட வாயா.
ஏன்னா அந்த கருத்தை ஒரு வருஷம் ஒரு வருஷம் வளர்த்துட்டா ஆறு மாதத்தில் ஒரு பிடுங்கு, அங்கிட்டு ஒரு ஆறு மாதத்தில் ரெண்டு பிடுங்கு, ஒரு வருஷத்தில் ரெண்டு பிடுங்கு பிடுங்கிடணும்.
சரி, பாலை குடிக்க விடும் போதா பாலை குடிக்க விட ஒரு கிளாஸ் கையில் வச்சுக்கோ.
ரெண்டு பிடுங்கு பிடுங்கிட்டோம்னா கொம்பு நல்லாவே லாங்காக இருக்கும், நல்லா வீரியமாக அடிக்கும்.
வெள்ளாட ஒரு வெள்ளாடை போட்டு
நல்லா அந்த அந்த கருங்குட்டி இது நாடு, கருப்பில் நாடு, அது பாரம்பரியமாக வந்துக்கிட்டே இருக்குது.
ஒரிஜினல் நாடு
ஒரிஜினல் நாடு நல்லாவே இருக்குது. இது வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பூச்சி மருந்து ஊற்றிடுவான்.
மருந்து இதை வளர்ப்பான்.
ஆறு மா ஆறு மா இப்போ ஒரு வருஷம் கழித்து ஈட்டி ஊசின்னு இருக்குது, அதை போடணும். அது வந்து திடீர்னு படுசாகும், அதுக்கு வந்து ஈட்டி ஊசி போடணும். அந்த ஈட்டி ஊசி முடிஞ்சோடனே வந்து சத்து ஊசி போடணும். அதை கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் செண்டு சத்து ஊசி போடணும். அடுத்து வந்து இந்த ஆட்டில் வந்து நிறைய சிரமத்தை கொடுக்குது. ஏன்னா மழை காலத்தில் மா குளிப்பாட்டலாம் மாட்டோம். மழை பெஞ்சாத்தான் நனையும், மழை பெஞ்சா நனையும், குளிப்பாட்டலாம் மாட்டோம். அது வந்து கு இந்த இது வந்து மூணு மாதத்துக்கு ஒருக்கா பூச்சி மருந்து ஊற்றி ஆகணும் ஆட்டுக்கு, அப்போ தான் கழுத்தாக இருக்கும். ஒரு உயிட்டி ஊசி. மற்றபடிக்கு புண்ணு இது வந்துச்சுன்னா அதுக்கு அந்த டெராம்சன் இருக்குது, அந்த மருந்தை போட்டுக்கணும். இந்த அளவுக்கு இதை காப்பாற்றினாத்தான் நாங்கள் வந்து இதை சமாளித்து ஓட்ட முடியும். எங்களுக்கு கஷ்டம்தான், இதில் ரொம்ப கஷ்டம்தான். இதெல்லாம் இவ்வளவு பராமரிப்பு நாங்கள் பண்ணணும். பராமரிப்பு நாங்கள் பண்ணாத்தான் எங்களுக்கு ஆடு ஓட்ட முடியும். தங்கம் பராமரிப்பு வந்து அதிகமாக இருக்குது எங்கள் இதுக்கு. நாங்கள் ரொம்ப சிரமத்தில் தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
வரையிலையே நான் எதுவுமே
நல்லா இருக்குது. அப்புறம் தான் கொஞ்சம் இந்த பைய ஆடுகள் பூராமே அந்த இதுவும் இல்லாமல் கிறங்கி போய் தான் கிடக்கு. நீ வந்து இந்த மழை பெஞ்சிட்டா திரும்ப அதுக்கு பூச்சி மருந்து அது இதுன்னு ஊற்றணும். ஊற்றுனாத்தான் ஆடு கழுத்தாக இருக்குது. அந்த மாதிரி நாங்கள் பாதுகாப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். கஷ்டப்பட்டு தான் பாதுகாப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
தலைமுறை.
இதை வந்து கஷ்டப்பட்டு நாங்கள் வளர்த்து அடுத்த தலைமுறைக்கு உருவாக்கணும் முடியுன்ற ஒரு நோக்கத்தில் நாங்கள் வந்து இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ. அது கண்டிப்பாக நாங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கு இதை உருவாக்கி விடுவோம்.
அவன் கடை அவனுக்கு பாடுற வரான்ட்டு அவன் அவசர அவசரம் எங்கிட்டு ஓட்டுறான் அங்கிட்டு ஓட்டுறான்.
அதுக்காகத்தான் நாங்கள் கஷ்டப்படுறோம்.
இதை வந்து ஒரு வேம் இதை இதை விடக்கூடாது.
மழையும்
இதை ஒரு க இந்த ஊருக்கு ஒரு பெருமையான ஆடாக போய் இதையும் வந்து நமக்கு முன்னோர்கள் கொண்டு வந்ததுனால நாங்களும் அதை பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கிருக்கோம். இல்லாட்டி இதை விட்டு நாங்களும் எவ்வளோ வேலை வெட்டிலாம் வந்துருச்சு. இந்த பக்கத்தில் ஜவுளி பூங்கா வந்து எவ்வளவோ மா மாதத்துக்கு பன்னெண்டாயிரரூவா சம்பளம் தராங்க. எங்களுக்கு போக முடியாமல் இதை வச்சு கட்டி இழுத்துட்டு தெரியுது. இதை இதை வந்து எடுத்து பார்க்குறதுக்கு எங்களுக்குலாம் என்னான்னு கேட்கறதுக்குலாம் நாதி இல்லை. நாங்களாக அவ்வளோ பட்டு உளுந்து அவ்வளோ பாதுகாப்பு பண்ணி இதை ஒரு பெருமைக்கு தான் அதை வச்சு வாழ்ந்துக்கிட்டு.
சல்லியட்டு மாடு வளர்க்குற மாதிரி இது ஒரு பாரம்பரிய வளர்ப்பு ஆடு, கருப்பாடு.
அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு காலம் ஜல்லிக்கட்டுக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு பாரம்பரிய இதை கொண்டு வரோம்.
பாரம்பரியமாக வளர்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு பெருமைக்கு வளர்த்துக்கிட்டு இருக்கான். பாரம்பரியமாக வளர்த்துக்கிட்டு இருக்கான். ஒரு பெருமைக்கு வந்து இது வந்து அந்த அந்த காலத்துலேருந்து இதை தொண்டு தொட்டு இந்த ஒரு நாட்டாடு, கருப்பு நாட்டாடை வந்து விடாமல் நாங்கள் வந்து ஒரு வளர்ப்புக்கு வந்து அதை பாரம்பரியமாக வளர்ப்பை வந்து விடாமல் வளர்த்துக்கிட்டு இருக்கான். கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கான். ஆ
இதை கொண்டு போய் நாங்கள் கஷ்டத்தில் கொண்டு போய் சந்தையில் விற்கவோ ஒரு கொண்டு போய் ஒரு மார்க்கெட்டில் விற்கலாம் வைக்க மாட்டோம்.
தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம்.
இங்கே வர்றவங்களுக்கிட்டே விற்போம்.
இங்கே
இங்கே எங்களை தேடி வர்றவங்களுக்கு கொடுப்போம். இல்லாட்டி என்ன கஷ்டமாக இருந்தாலும் இழுத்துக்கிட்டே இருக்கும். சந்தையில் கொண்டு போய் விற்கவே மாட்டேன். செத்தாலுங்கன்னு கூட தூக்கி பொழைச்சிக்கிறோம், பொழைச்சாலுங்க அது சந்தையுமே கொண்டு போகிறதில்ல, கொண்டு போக மாட்டேன். பொதுவாக இந்த கச்சைக்கட்டி ஆட்டம் சந்தைக்கு கொண்டு போக மாட்டேன். இங்கே வந்தாத்தேன்.
பக்கத்து ஊர்லேருந்து வேணால் கொண்டு வருவாங்க.
பக்கத்தில் vadipatti இல் குணசனக்கோட்டில் கொஞ்சம் எங்களை மாதிரி வச்சுருக்காங்க, அவங்க கொண்டு வருவாங்க சந்தைக்கு.
அங்கக்குள்ளே இருக்கிற
நாங்கள் கொண்டு வர மாட்டோம்.
இங்கேருந்து ஒரு குட்டி கூட போகாது, இங்கேயே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க நேரடியாக. முக்கியமாக நம்ம க கச்சைக்கட்டி கருப்பாடு வச்சுருக்கோம். இதே கச்சைக்கட்டி கருப்பாடுன்றதை வந்து நேரடியாக வந்து நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வளர்க்க ஆசைப்படுறவங்க நேரடியாக வந்து நம்மக்கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிட்டேன்.
வளர்க்க ஆசைப்படுறவங்க வந்து நம்மளை நேரடியாக வந்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
எண்பத்தொம்போது எழுபத்தி மூணு எழுவத்தொன்று இருபத்தஞ்சு எழுபத்தெட்டு
ஃபோன் நம்பர் அறுபத்தி மூணு எழுவத்தொம்போது எழுவத்தொம்போது தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு. எம் அழகு செல்வம்.
வச்சிருக்கேன் ஆடு. இந்த வருஷம் மாதிரி நோய் நொடி எந்த வருஷம் பார்த்தது அவ்வளோ கஷ்டமானது இந்த வருஷம். அவ்வளோ பாதுகாப்பு பண்ணி உயிரை மட்டும்தான் பாதுகாப்பு பண்ணி இந்த தடவை வருஷத்தில் கொண்டு வந்திருக்கு. அதை ஒரு வைராக்கியத்துக்கிட்டே அதை வச்சுருக்குது. சேதமான சேதம் இந்த வருஷத்தில் மாதிரி எந்த சேதமும் எவ்வளோ அவ்வளோ சேதங்கள் அவ்வளோ இதுலேயும் இதை ஒரு வீம்புக்குத்தான் இதை நிலநாட்டி வச்சுருக்குது. அவ்வளோ ஒரு கொடுமையில் இந்த இந்த ஒரு வருஷந்தான் வாழ்ந்துருக்கோம். முப்பது வருஷத்தில் முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆடு மேய்ச்சதில் இந்த ஒரு வருஷந்தான் அவ்வளோ கொடுமையில் வாழ்ந்துருக்கோம் நாங்கள். எழுப்பி விட்டால் நடக்காது, அதுக்கு வைத்தியம். மேயாமல் வச்சு ஒழுக விட்டுருக்கோம், அதுக்கு வைத்தியம். என்னென்ன வைத்தியமோ புதுசு புதுசாக கொரோனா வந்தது மாதிரி இதுக்கு புதுசு புதுசாக நோய் நொடி வந்து அவ்வளவு இப்போ சேதம் பண்ணி சிரமப்பட்டு பாதுகாப்பு பண்ணி வச்சோம். இந்த ஒரு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளாக தான் நிம்மதியாக இருக்குது. இங்கே இந்த ஊர்லேன்னு ஒரு நாலு பேர் இந்த நாலஞ்சு பேர் இந்த ஆடு ஆடு வச்சுருக்கேன். எங்களை வந்து இந்த ஆட்டுக்கே நேர்ந்து விட்டது மாதிரி இந்த ஆடு தான் பொழப்பு, இந்த ஆடு தான் இருக்குன்னு நைட்டும் போலும் இந்த ஆடு தான். இந்த ஆட்டுக்குட்டியே அது கிடக்கிறது. பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போனால் அனுப்புறது பண்ணுறதே வந்தாலும் இந்த ஆட்டுக்குட்டியை பிள்ளைகளை எப்படி பாதுகாப்பு பண்ணுறோமோ, படிக்க வைக்கிற மூக்கு சிந்தி மோரை சிந்தி பண்ணுறோமோ அது மாதிரி தான் இதையும் இதையும் அதை மாதிரி தான் பண்ணி பாதுகாப்பு பண்ணி வச்சுருக்கோம். இதையும் யாருனாலும் பாதுகாப்பு பண்ணுறவங்க இருந்தால் அவங்ககிட்ட ஒப்படைச்சிருவோம் நாங்கள். எங்களுக்கு அப்புறம் இது பாதுகாப்பு ஆள் இருக்கா என்னன்றது அந்த ஆளைத்தான் தேடிக்கிருக்கோம் நாங்கள். பாதுகாப்பு பண்ணுற ஆளுக்கு இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருவோம். ஆனால் அதை அழிய விடாமல் கொண்டுட்டு வரணும். எங்களை மாதிரி பாடுபட்டு அவ்வளோ ஒரு சங்கடப்படாமல் பொறுமையாக அதை கையாண்டு அவ்வளோ நீடித்து கொண்டு வரணும். அதே எங்களுக்கு ஒரு ஆசை, எங்களுக்கு ஒரு பெருமை இந்த ஊருக்கு.
அதை நாங்கள் ஆசைப்பட்டுருக்கோம். பூரா அந்த ஆட்டு மேலே தான் இருக்கும். எப்போ ஒரு நேரம் ஆகிப்போச்சோ, என்ன செய்யுதோ ஏது செய்யுதோ, தண்ணி குடிச்சிச்சோ மேய்ஞ்சிச்சோ, அவர் பையிட்ட ஒப்படைச்சு வந்தோம்னா ஒழுங்காக மேய்க்கிறானோ இல்லை வகுத்து நப்பினானோ என்னமோன்ற ஒரு துக்கு துக்குன்னு கொள்கையில் தான் வாழ்கிறாப்புல. ஒரு நிம்மதி இல்லாத உழப்பு இந்த ஆட்டை ஆட்டுகளை வச்சுக்கிட்டு இதுலேயே இருந்தால் நம்ம வந்து இருந்துட்டோம்னா கவலை இல்லாமல் இருக்கலாம். அந்த ஆட்டில் எங்கேனாலும் போனோம்னா இந்த ஆட்டு நினப்பத்தே வரும், என்ன பண்ணுதோ ஏது பண்ணுதோன்னு. இதுவும் இல்லைன்னா எங்களுக்கு பொழப்பும் இல்லாத கட்டாயத்து நிலையில் இருக்குது. நாங்கள் இதை வச்சு தான் பொழப்பே. வேறு வேலை வெட்டி நானும் பிறந்ததில்லை போனதில்லை. எருவு மாடு வச்சுருந்தேன், அந்த எருவு மாடு இப்போல்லாம் போச்சு. இந்த ஆடு தான் இந்த ஆட்டை கூட விடாமல் இழுக்கின்ற ஒரு கட்டாயத்தில் இழுத்துக்கு இருக்குது. எங்களை வந்து தரக்குறாலாக வைவாங்க. நாங்கள் வந்து இந்த காதில் வாங்கிக்கிட்டு விட்டு போயிட்டோம். எங்களுக்கு பின்னாடி இருக்க பயலுக்கெல்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு கூட குறைய பேசினாலும் பொறுமை இல்லாத அளவுக்கு தவறந்த வார்த்தைகள் பேசாமல் தண்ணி வசதி கவர்மெண்ட் பண்ணி கொடுத்தா எங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்க எங்கள் பிள்ளை ஊட்டி அதை கொண்டுகிட்டு வரோம். அகா அகாந்த வார்த்தையெல்லாம் சொல்லி வைவாங்க. அதையும் நாங்கள் ஜெயிச்சுக்கிறோம். அவங்க இடத்துக்கு போகணும், அவங்க இடத்துல இது மேய்க்கணும் வரணும்னு. அதுக்கு இன்னி வர்ற பயல்களும் பிள்ளைகளும் அந்த மாதிரி கொள்கையை கொண்டு வரணும். தண்ணி வசதி எங்களுக்கு கவர்மெண்ட்டு தண்ணி வசதி மருந்து வசதி கொண்டு பண்ணி கொடுத்தா நாங்கள் சிறப்பாக இதை இருக்க அளவில் பாது பாதுகாப்பு பண்ணி கொண்டு வந்துடுவோம். எங்கள் பிள்ளை குட்டியும் கொண்டுட்டு வரோம். இது இல்லைன்னா தண்ணிக்கெல்லாம் இப்போ ரொம்ப கஷ்டம். மழையெல்லாம் முந்தி மாதிரி பெய்கிறதில்ல. ஏதோ ஏதோ பெய்யுது, இந்த வருஷத்தில் பேஞ்சிச்சு, சரி அப்போ அப்போ அப்படியே விட்டுருச்சு. இது வந்து ஆற்றுக்கால பூமி இல்லை, இது மானம் பார்த்த பூமி தான் எங்கள் நம்ம இந்த ஊர் இருக்கிறது. தண்ணி வசதி அவசியம் அவசியமாக எதனாலும் ஒரு தொட்டியோ தண்ணி வச்சு இப்போ அந்த த குடிக்கிற மாதிரி கவர்மெண்ட்டு பண்ணி கொடுத்துச்சுன்னா ஓரளவுக்கு எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.